உடம்புல ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா ஒரு கண்ணில் மட்டும் தண்ணீர் வரதில்லை, ரெண்டு கண்ணிலும் தான் தண்ணீர் வரும். அதே போல நம்ம உடல்ல எங்க வலி இருந்தாலும் நம்ம கண்கள்ல தான் தண்ணீர் வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமும் இன்னொரு முஸ்லிமும் ஒரே உடல் போன்றவர்கள். ஒரு இடத்துல அடிபட்டா இன்னொரு இடத்துலயும் வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது போல நமக்கு வலிக்கிறதா? நம்மளுடைய சகோதரர்கள் முஸ்லிம்கள் பாலஸ்தீனத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு வேதனையில இருக்காங்க, பசியில இருக்காங்க. இந்த வலியை நம்மளால உணர முடியுதா? நம்மளால அங்க போய் நிக்க முடியுதா? அங்க போய் நம்ம நிக்க முடியல, பொருளாதார உதவி செய்ய முடியல. அட்லீஸ்ட் அவர்களுக்காக நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செஞ்சோமா? கடைசியில எந்த தொழுகையில அவங்களுக்காக நம்ம துவா செஞ்சோம்? யோசிச்சு பாருங்க. எப்பவுமே நம்ம சகோதரர்களை மறக்கவே கூடாது. இப்ப அதே போலதான் சாம் நாட்டு அழிஞ்சிட்டு இருக்கு. சாம் நாட்டின் அழிவு மறுமையின் தொடக்கம். இப்ப மறுமையின் அழிவு வந்துருச்சுன்னா எல்லாருக்குமே கேடுதான். நம்மளுடைய சகோதர சகோதரிக்காக இன்னும் அதிகமா நம்ம துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிஞ்ச அளவு உதவி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.